அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு என்னுடைய லைஃப்பில் நடந்த ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் என்ன விஷயத்துக்காக இந்த வழிபாட்டை நான் செஞ்சேன் அப்படிங்கிறத நான் வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அது முழுசாக சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் உங்ககிட்ட எல்லாமே தெரிவிக்கிறேன். இப்போ நம்ம ஒரு விஷயம் நடக்கணும்னு நிறைய முயற்சிகள் மேற்கொள்வோம், என்னென்னவோ செஞ்சு பார்ப்போம் நம்மளால். ஆனால் எல்லா முயற்சிகளும், குறிப்பாக ஒரு வேலை கிடைக்கணும், இல்லை ஒரு திருமணம் கை கூடணும், இல்லை குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்லை இந்த ஸ்கூல் அல்லது இந்த காலேஜில் அட்மிஷன் எனக்கு வேணும், தொழில் வந்து நல்லா நடக்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் நடக்கணும்னு நம்ம பல முயற்சிகள் எடுப்போம். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியில் விழுந்திருக்கும். நிறைய பேர் இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பூஜை பண்ணுங்கன்னு நம்மக்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதையும் நம்ம எல்லாமே செஞ்சுருப்போம். செஞ்சும் அந்த ஒரு விஷயம் நமக்கு கை கூடலை அப்படிங்கிற போது நமக்கு என்ன செய்யறதுனே அப்படின்னு தெரியாது. வாழ்க்கை மேலே ஒரு வெறுப்பு வரும் நமக்கு. என்னதான் நம்ம தெய்வ பக்தி உடையராக இருந்தாலும், தினந்தோறும் இந்தந்த விளக்கெல்லாம் ஏற்றுங்க அப்படின்னு நம்ம சொன்னாலும், அதை நம்ம கடைப்பிடித்து வந்தாலும் சில விஷயங்கள் நம்ம கைக்கு எட்டாமலே போயிடுது. நான் எவ்வளோ செஞ்சு பார்த்துட்டேங்க, ஆனால் எனக்கு எதுவுமே நல்ல பலன் கொடுக்கல அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். நானும் அதில் வந்து அடிபட்டிருக்கேன். ஸோ இதை மாதிரியான நேரத்தில் நான் வந்து நம்பின ஒரு விஷயம், அதை நான் செயல்படுத்தி பார்த்தேன், அது எனக்கு நல்ல வெற்றியை கொடுத்தது. இந்த ஒரு விஷயம் எனக்கு நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் நான் எடுத்துக்கிட்டேன். அந்த முயற்சிகளோட பலனால தான் அது எனக்கு நடந்துச்சு அப்படின்னு நான் நம்புகிறேன். அதில் நான் ஃபாலோ பண்ண ஒரு விஷயம்தான் இந்த பகுதியில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் நான் வந்து எந்த வித பிக்சர்ஸ்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. ஏன்னா இது எனக்கு நடந்த ஒரு விஷயம். அதனால் நான் உங்ககிட்ட நேராக பேசுகிற மாதிரியே இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட பேசுகிறேன். இப்போ நம்ம நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறோம். நானே உங்ககிட்ட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் ஒரு வெற்றியாளன் அப்படிங்கிறத எழுதுங்க, இல்லை 369 மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க அப்படின்னு பல விஷயங்களை நான் சொல்லியிருக்கிறேன். அதை எல்லாத்தையும் நான் ஒரு காலகட்டத்தில் ஃபாலோ பண்ணி எனக்கு வெற்றியும் கிடைச்சிருக்குது. பட் ஆனால் இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் நான் எவ்வளோ மெத்தடு ஃபாலோ பண்ணேன், பட் ஆனால் நாங்கள் எங்கள் குடும்பமே எதிர்பார்த்த அந்த ஒரு நிகழ்வு வந்து நடக்கவே இல்லைங்க. அது வந்து தோல்வியிலே தான் முடிஞ்சிட்டு இருந்துச்சு. அடுத்து நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த ஒரு வரியை எப்பொழுதும் நான் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் எல்லாமே என் மனசுக்குள்ளார அந்த ஒரு வரி வந்து நான் உச்சரிச்சுக்கிட்டே இருப்பேன். அதாவது நான் சமையல் அறையில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அல்லது நான் தூங்கும்போது கொஞ்சம் விழிச்சிருக்கிற நிலையில இருந்தாலும் சரி, அல்லது வீடை வந்து நான் பெருக்கிறேன் மாபுலாம் போடுறேன்ல அந்த நேரத்துலையும் சரி, இந்த ஒரு வார்த்தையை நான் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தேன். அதிலும் குறிப்பாக இந்த ஒரு நேரத்தில் நான் வந்து அதை உச்சரிப்பேன். இதற்கு வந்து எந்தவித சுத்த பத்தம், இந்த விதிகளை தான் நீங்கள் பின்பற்றணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் குளிச்சிருக்கணும், இல்லை மாதவிடாயில் இதை சொல்லக்கூடாது, தீட்டு காலங்களில் சொல்லக்கூடாது, பிறப்பு இறப்பு தீட்டு காலங்களில் சொல்லக்கூடாது, எதுவுமே நீங்கள் பார்க்க வேணாம். அதே போல் இப்போ அசைவம் நான் சாப்பிட்ருந்தா நான் பண்ணலாமா வேணாமா, எதுவுமே நீங்கள் பார்க்க வேணாம். நீங்கள் பஸ்ஸில் போயிட்டு இருந்தால் கூட நீங்கள் இதை செய்யலாம். நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல, ஆஃபீஸில், ஸ்கூலில், காலேஜில், இல்லை வங்கியில், எந்த இடத்துல நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் இந்த ஒரு வரியை இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உங்களால் எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ, உங்கள் வேண்டுதல் நிறைவேறணும்லாம் நீங்கள் கேட்காதீங்க. ஏன்னா நம்ம பதிவுகளில் நான் இத்தனை தடவை வந்து என்னோட கடன் தீரணும்னு வேண்டிக்கோங்க, என்ன பிரச்சனையோ அதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பேசியிருக்கிறோம். பட் ஆனால் இந்த ஒரு வரி எந்த ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலுக்காகவும் கிடையாது. நான் இதை எந்த நேரத்தில் தினம்தோறும் செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தை விட மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நேரம் தினம்தோறும் வருது. அது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஜித் முகூர்த்த நேரம். ஒரு நாளில் நிறைய முகூர்த்தம் வருது. அதெல்லாம் நான் வந்து டீட்டெயிலாக நம்ம சேனல்லே பேசியிருக்கிறேன். பட் ஆனால் இந்த அபிஜித் முகூர்த்தம் வந்து பிரம்ம முகூர்த்தத்தை விட ரொம்ப சிறந்த நேரம். அதாவது சூரியன் உச்சி பொழுதுல உச்சியில இருக்கும் பொழுது அந்த 11:45, காலை 11:45 டு 12:15 நம்ம என்ன வேண்டி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த அபிஜித் முகூர்த்தத்தில் தீபம்லாம் ஏற்றி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எதுவுமே பண்ணலைங்க, தீபம்லாம் எதுவுமே நான் ஏற்றலை. அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணிட்டு இருந்தாலும், இப்போ காய்கறி கட் பண்ணிட்டு இருந்தா கூட அந்த நேரத்தில் இந்த ஒரு வரியை நான் அதாவது ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்டென்ஷனோட நான் சொல்லுவேன். மற்ற நேரங்களில் சொல்லுவேன், வேலை செய்வேன். ஆனால் இந்த ஒரு நேரத்தில் இந்த அபிஜித் முகூர்த்தம் வருது இல்லையா, இந்த குறிப்பிட்ட அரை மணி நேரத்தில் கூடுமான வரைக்கும் நான் வேண்டின அந்த விஷயம் நடந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு வரியை நான் உச்சரிச்சுக்கிட்டே இருப்பேன். அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு நேரம் அது. ஏன்னா எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குது. நான் வந்து என்ன வேண்டனா அப்படிங்கிறத என்னால் ஓப்பனாக சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக ஃப்யூச்சரில் உங்கள் கூட நான் அதை ஷேர் பண்ணிப்பேன். ஏன்னா அந்த ப்ராசஸ் வந்து ஒரு 75% முடிஞ்சிடுச்சு, இன்னும் 100% முடிஞ்சிடும். அது முடிஞ்சதுக்கப்புறம் நிச்சயமாக நான் மற்ற பூஜைகள் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எனக்கு நடந்துச்சு, ரொம்ப எளிமையான ஒரு விஷயம், அது உங்களுக்கும் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக நாங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம். ஒவ்வொரு தடவை முயற்சி பண்ணும் போதும் எங்களுக்கு தோல்வி தான் அதில் வந்தது. ஆனால் நிறைய கூட்டு பிரார்த்தனை மாதிரி நிறைய கூட்டு வழிபாடுகள் 1 2 3 சேர்ந்து செய்யும் பொழுது அதோட ரிசல்ட் வந்து வேற மாதிரி இருந்துச்சுங்க. அதில் ஒரு வழி நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறது, நான் சொன்ன ஒரே ஒரு உச்சரித்த ஒரே ஒரு வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். அது நான் சில நேரம் வாழ்க வளமுடனை ஃபஸ்ட்டு சொல்வேன், வாழ்க வையகம் அடுத்தது சொல்வேன். வாழ்க வளமுடன் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் வாழ்க வையகம். இதை வந்து கவுண்டிங்லாம் கிடையாது. அந்த ஒரு குறிப்பிட்ட அபிஜித் முகூர்த்தம் அந்த நேரத்தில் இதை வந்து இத்தனை கவுண்டிங் தான் நீங்கள் சொல்லணும்னு எந்தவித அவசியமும் கிடையாது. ஜஸ்ட் உங்களால் எவ்வளோ தடவை சொல்ல முடியுமோ அதை நீங்கள் சொல்லுங்கள். நமக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம செல்ஃபிஷாக கேட்கறத விட்டுட்டு பொதுவாக இந்த பிரபஞ்சத்தை நம்ம வாழ்த்தும் பொழுது வாழ்க வையகம் வாழ்க வளமுடன், இந்த வையகமே வாழணும் வளமுடன் வாழணும் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நமக்கு வேண்டியதை இந்த பிரபஞ்சம் நமக்கு தருது. அதை தான் நான் வந்து நினச்சி பார்ப்பேன். ஸோ வந்து இதை கேட்குற எத்தனை பேர் நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் இந்த ஒரு வரி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியத்தை அதிசயத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்க. பூஜை கிடையாது, விளக்கேற்றணும், நெய்வேத்தியம் கிடையாது, எதுவுமே கிடையாது. வாழ்க வையகம் வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். இதை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் ரோட்டில் நடந்து போறீங்க, இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே போங்க. அப்படி நீங்கள் சொல்ல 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 உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சத்திற்கு தெரியும். எதை ஒன்றுத்துக்கு நீங்கள் ரொம்ப வருஷமாக ரொம்ப காலமாக ஆசைப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அதை எப்படியாவது உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். நான் கிட்டத்தட்ட 5லேருந்து 6 வருஷம் வரைக்கும் நான் இதுக்காக காத்துட்டு இருந்தேன், தவம் இருந்தேன். அந்த விஷயம் எனக்கு வந்து இப்போ நடந்துருச்சு. இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றி, நான் கும்பிட்ட எல்லா கடவுளுக்கும் நன்றி அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. ஏன்னா அது என்ன எங்கள் குடும்பத்துக்கு பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பெரிய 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 விஷயம். ஸோ உங்களுக்கு அதை மாதிரி நடக்கவே நடக்காது, இது அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் கைவிட்ட விஷயம் நடக்கணும்னா நீங்கள் எனக்கு இது வேணும் அப்படின்லாம் சொல்கிறத விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த ஒரு வரியை வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் அப்படிங்கிற இந்த ஒரு வரியை மட்டும் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் சொல்லலாம், இல்லைன்னா அதற்கு நிகரான அபிஜித் முகூர்த்தத்துலேயும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஸோ இதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். Thank you for வாட்சிங் this video. இப்போ நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? நீங்கள் 21 நாள் நான் பண்ணிட்டேன், 22வது நாள் எனக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்லாம் யாருமே வந்து எதிர்பார்க்காதீங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா இதில் வந்து நமக்கு எந்தவித இழப்புமே கிடையவே கிடையாது. மாறாக இந்த ஒரு வரியை நீங்கள் சொல்லும் பொழுது அவ்வளவு கண்ணுக்கு தெரியாத நன்மைகள் உங்களை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். பட் ஆனால் நான் வந்து ஒரு பவர்ஃபுல்லாக சின்சியராக ஒரு 10-12 நாள் தான் சொல்லியிருப்பேன். ஒரு இடத்துல உட்காந்து நான் சொன்னது, மீதியெல்லாம் நான் வேலை செய்யும் போது சொன்னது. அந்த ஒரு 10 நாள் வந்து அந்த நேரத்தில் கரெக்டாக 12:45 ஆச்சுன்னா நான் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து இந்த வார்த்தைகளை மட்டும் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து எழுந்திருச்சு நம்மளால் என்னால் சொல்லவே முடியல. ஏன்னா பசங்களுக்கு சாப்பாடு செய்யணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னு அந்த ஒரு அவசரத்திலே இருப்பதால் நான் அந்த டைம் எனக்கு சூட் ஆகலை. இதே வந்து அபிஜித் முகூர்த்தம்னா எல்லா வேலையும் முக்கால்வாசி முடிஞ்சிடும். நம்ம ரிலாக்ஸ்டாக உட்காந்து நம்முடைய வேண்டுதலை கவனம் செலுத்தி இந்த ஒரு வரியை வந்து என்னால் உச்சரிக்க முடிஞ்சுது. அதனால தான் நான் இந்த நேரத்தை உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ நீங்கள் தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்டது உங்கள் கையில் வந்து பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். அதற்கு காலம் வந்து சில பேருக்கு சீக்கிரம் கிடைக்கலாம், சில பேருக்கு கொஞ்சம் லேட்டாக கிடைக்கலாம். ஆனால் வந்து நிச்சயம் கிடைச்சே தீரும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். ஏன்னா எழுதுறது கூட கிடையாது, ஜஸ்ட் நீங்கள் உச்சரிங்க, அது மட்டுமே போதுங்க.